மதுரையிலேருந்து நத்தம் போகிற ரோட்டில் பைபாஸில் அந்த ரெண்டு ஆடு, இது வந்து நாட்டுக்கடா, ரெண்டு கடாவும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்னடான்னு சொல்லி அதை விரட்டி விரட்டி பார்த்தா விரட்ட முடியலை. ஆட்டுக்காரர் எங்கடா இருக்குன்னு தேடி பார்த்தா ஆட்டுக்காரன் காணோம். இந்த பைபாஸில் ஆடுகள்லாம் நின்றா போகிற காருகள்லாம் தூக்கிட்டு போயிடுவான்றது அவருக்கு தெரியாமல் தெரியுது. போ போயிட்டே இருப்பாங்க காரு, டக்குன்னு நின்று ஆட்டை அப்படியே பிடிச்சி டிக்கில் தூக்கி போட்டு போயிடுவாங்க. இப்போ ஆட்டுக்கறிலாம் பயங்கரமான ரேட்டு, கிலோ வந்து ஆயிரம் ரூபாய்க்கிட்ட போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாவது மாதம் இப்போ ரேட்டுக்கு வந்து கிலோ ஆயரூவா ஆட்டுக்கறி. இந்த ரெண்டு கடாவும் கோயிலுக்கு விட்டதாக தெரியுது. அதனால் நம்மளால் முடிஞ்ச உதவியெல்லாம் பண்ணுவோம். அதை அடித்து ஒரு கல் எடுத்து விரட்டி விட போகிறேன். ஆமாம், ஹே போ போகிறேன் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த பைபாஸில் எல்லாம் ஆடு மாடு மேய்க்கிறவங்கெல்லாம் பார்த்து மேய்ங்கய்யா, ஆடை தூக்கிட்டு போயிடுவாங்கய்யா. அதுக்கப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கிடைக்காது. டக்குன்னு ஒன்றுக்கு முக்காலை விற்றுட்டு போயிடுவான். அவன் போ போகிறேன் என்ன போ போட்ட போட்டாத்தான் கேட்கும் இருக்கு. ஆமாம், இறக்கி விட்டாச்சு. கீழேயும் போய் சண்டை தாங்க போடுது. அது ரெண்டு கடாயும் மேய்கிறதுக்கு வரல, சண்டை ஓடத்தே வந்திருக்கு. கடைசியாக ரெண்டு ஆட்டிலையும் யார் இழைக்கிறதோ அதுக்கப்புறம் சண்டை ஓயும் போருக்க. இந்த பைபாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாங்க, குப்பைகள்லாம் கொண்டு வந்து அந்த குப்பையை கொட்டிட்டு போயிடுவாங்க. பைபாஸ் எங்கெங்கே இருக்க எல்லா பக்கமும் அந்த குப்பையை தான் கொட்டுறாங்க. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் போட்டு விட்றாங்களா? ஆ, போகிற வழியில் எவனாச்சும் எடுத்துக்கிறான்ல, குப்பையை தான் போடுவாங்க.